ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இன்னைக்கு என்ன செய்ய போறேன், வடை செய்ய போறேங்க, உளுந்து வடை. பாருங்க, உளுத்தம் பருப்பு நல்லா ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சு பருப்பு நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. அலசி 3 வாட்டி அலசி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா பொடியா அரிஞ்சு வச்சுக்கணுங்க. பச்சை மிளகாய் சிறு அரிஞ்சு வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை உருவி வச்சுக்கினேன். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு மிளகு போட்டு அரைக்கணுங்க. எங்க வீட்டுல இஞ்சி இல்லைங்க. இன்னைக்கு இஞ்சி விலை வந்து எங்கேயோ எகுதுங்க, 300 400ன்றாங்க. அதனால இஞ்சி போடாது இன்னைக்கு மிளகு மட்டும் தாங்க தட்டி போட போறேன். மிளகு தட்டினா மிளகு அந்த பருப்பா கூட போட்டு அரைச்சிடலாங்க. வாங்க, இஞ்சி போட்டா கொஞ்சம் வாசனையா இருக்குங்க. சரி, நான் பூண்டு போடலான்னு போட்டேன். இஞ்சி போட்டு பூண்டு போட்டாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். பூண்டு மட்டும் போட்டா கொஞ்சம் வாசனை. ஆனா வடைக்கு வந்து பூண்டு போட்டே ஆகணுங்க. உளுத்த வடைக்கு பூண்டு இல்லைன்னா பரவாயில்லைங்க, மிளகு மட்டும். வாங்க மிக்சியில போட்டு அரைச்சின்னு வந்துடலாங்க. வெறும் உளுந்து வடை மட்டும் தாங்க செய்யறேன். கடலப்பருப்புலாம் ஊற வைக்கலைங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க. லைட்டா தண்ணி ஊத்திங்க. எங்க வீடியோ வந்து 2-3 நாளா சரியா வீடியோ சரியா எடுக்கல. சண்டே வந்து நான் வந்து சிம்லி செய்யற வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். எல்லாம் பாருங்க. மறக்காம எங்க வீடியோக்கு லைக் போட்டு பாருங்க.
மிளகு போட்டு அரைங்க, நல்லா இருக்கும்.
வாங்க போய் அரைச்சின்னு வந்துடலாம். மொத்த உளுந்து அரைச்சி இதுல கொட்டின்னு வந்துடுறேங்க. வாங்க, இப்ப நம்ம உளுந்து வந்து இது பாருங்க, அரைச்சின்னு வந்துட்டேங்க. மொத்த உளுந்து அரைச்சின்னு வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஈடு தாங்க மிளகு போட்டேன். அதுக்கப்புறம் மிளகுலாம் போடலைங்க. எங்களுக்கு ஜார் வந்து ஒரு சரியா அரைக்க மாட்டேதுங்க. அந்த ஒரு ஜார் தான் கொஞ்சம் சுமாரா அரைக்குதுங்க. மிக்சி எப்பவுமே எங்களுக்கு செட் ஆக மாட்டேதுங்க. யாராருக்கெல்லாம் எங்களை மாரி மிக்சி செட் ஆகலன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது டைம்ங்க மிக்சி, அம்மா மிக்சி கொடுத்தாங்க. அதுவும் ரிப்பேரு. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுக்காரர் மிக்சி வாங்கி கொடுத்தாரு. அதுவும் அதே மாதிரி தான் அரைக்கல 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 அரைக்கலன்னு அது எப்படியோ ரிப்பேர் ஆச்சு. எப்போ ரிப்பேர் ஆகுமோ, வேற மிக்சி நல்ல மிக்சி வாங்கலாம்னு நினைச்சுன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் அதே மிக்சி அதே மாடல் அதே ஜாருமே வாங்கி கொடுத்துட்டாரு. ஒரு இஞ்சி பேஸ்ட் கூட அரைச்சா கூட ரொம்ப ஒரு ஹாஃப் அன் ஹவர் கால் மணி நேரம் அரைச்சாதான் கொஞ்சம் மையம் அரையுது. என்னத்த பண்றது, தலையில போட்டே தான் இலையில வருவாங்க. நம்மளுக்கு அதான் வாச்சிக்குது இந்த மிக்சி தான். இப்போ வாங்க, இப்போ சோடா மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிடலாங்க. லைட்டா போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பி வருங்க சோடா மாவு போட்டா லைட்.
சோடா மாவு மட்டும் அளவுக்கு மீறி போட்டுறாதுங்க, அது வந்து வயிற்று வலிக்குங்க குழந்தைங்களுக்கெல்லாம். அதனால தான் சோடா மாவு எப்பவுமே அளந்து கை வந்து சின்னதாக எடுப்பாங்க. ஒரு சிட்டிக்கு தான் போடணும்னு சொல்லுவாங்க. சோட்டா மாவு அந்த கலர் பவுடர்லாம் இருக்குது பாருங்க, கேசரி பவுடர்லாம், அதெல்லாம் மேக்சிமம் உடம்பு ரொம்ப கெடுதல் தாங்க. என்ன பண்ணுறது, இப்போ எல்லாம் நம்ம கலர் பார்த்து சாப்பிட்றவங்களாம் ஆயிட்டோம் நம்மளே. அதுக்கப்புறம் உப்பு வந்து தேவைக்கேற்ற உப்புங்க. இப்போ இந்த மாவுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கப்புறம் ஆனியன்லாம் கொட்டிங்க. அதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணலாங்க. உப்பு வந்து ஸ்டார்டிங்லேயே போட்டோம்னா வெங்காயம் எல்லாம் கொட்டிட்டு போய் கொஞ்சம் நிறைய உப்புரி ஆகலங்க. அப்போ எந்த அளவுக்கு அளவும் தெரியாது. அதனால நான் மேக்சிமம் உப்பு மட்டும் லாஸ்ட்டாக தாங்க ஆட் பண்ணிப்பேன். இப்போ பாருங்க, இப்போ இவ்வளோ மாவு ஆயிடுச்சு பாருங்க. வெங்காயம் எல்லாம் போட்ட பிறகு இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணலாம். உப்பு சால்ட்டு போட்டுங்க, உப்பு போடாதுங்க. சால்ட் எவ்வளோ போடலான்னு பார்க்கலாமா? இந்த போடுறேன் பாருங்க, அவ்வளோதாங்க. ஒரே வாட்டி கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. மாவு நல்லா நல்லா உப்புல நல்லா பேஞ்சு எடுத்துட்டுங்க. உப்புலாம் போட்டு இப்போ வாங்க வடை தட்டி போடலாம். அடுப்பு பற்ற வச்சு எப்பவுமே நம்ம வந்து பருப்பு தண்ணியிலே வந்து வடை தட்டி போட்டால் அது தண்ணி டேஸ்ட் தாங்க. பச்சை தண்ணி ஊற்றிக்காதீங்க. நம்ம லாஸ்ட்டாக வந்து பருப்பு தண்ணி இருக்கலாங்க, இந்த கையெல்லாம் கழுவுறதுக்கெல்லாம் வச்சுருக்கலாங்க, அந்த தண்ணியிலே வடை செய்யுங்க. வடை தட்டி போடுங்க. வெறும் பச்சை தண்ணியில் தட்டக்கூடாதுங்க. இல்லைன்னா மட்டும் பச்சை தண்ணியில் தட்டுங்க. இப்போ வாங்க அடுப்பை வச்சுக்கலாம். இங்கதான் நல்லா சூடு ஏற்ற பிறகு எண்ணெய் ஊற்றலாங்க. எண்ணெய் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாதாங்க. சொட்டை எண்ணெயை அடிக்கடி சூடு பண்ணி எந்த டிஷ்ஷும் செய்யக்கூடாதான். மேக்சிமம் எண்ணெய் வந்து ஒரு 2-3 டைம், ரெண்டு டைம் மேலே யூஸ் பண்ணாதீங்க. நான் கூட மீன்லாம் வறுத்தேன்னா மேக்சிமம் ஒரு டைம் வறுத்துட்டுனா அது கொஞ்சம் குழ குழன்னு ஆயிடுங்க. அந்த எண்ணெய் கீழே ஊற்றிடுவேன். இந்த வடை செய்கிற எண்ணெய் மட்டும் ஒரு 2-3 நாள் வச்சிருந்து குழம்பு தாளிச்சு காலி பண்ணிடுறது. அளவுக்கு மீறி அந்த சுட்ட எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறது இல்லைங்க, அது ரொம்ப உடம்பு கெடுதலாம். வாங்க எண்ணெய் செட்டு காஞ்சிச்சுங்க. அவ்வளோதாங்க, எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காயட்டுங்க.
எண்ணெய்லாம் ஊற்றிட்டு சூடு பண்ணிட்டு பிறகு வடை தட்டி போடலாங்க. வடை தட்ட சொல்ல நல்லா நம்ம வந்து கை வந்து நனச்சிக்கணுங்க. உள்ளங்கையை நனச்சிக்கின்னு உருண்டை வந்து நல்லா கைக்கு ஏற்ற மாதிரி உருண்டை உருட்டி நல்லா தட்டிக்குங்க. தட்டிட்டு நடுவில் ஒரு ஹோல்ஸ் போடுங்க. போட்டு எண்ணெய் கிட்ட எடுத்துன்னு போய் போடுங்க. மேலெலாம் படாதுங்க. நம்ம வேகமாக தூரமாக இருந்து போட்டால் தாங்க மேலே படும். இல்லை ஒரே கையில் கூட நமக்கு வடை ஒரே கையில் தட்டி அந்த கட்டை விரலில் அழுத்திட்டோம்னா ஹோல்ஸ் நல்லா கரெக்டாக வந்துடுங்க. ஒரே கையில் கூட தான் ஹோட்டல்லாம் வடை சுடுவாங்க பாருங்கள். வீட்டில் தாங்க நம்ம ரெண்டு கை யூஸ் பண்ணுவோம். மேக்ஸிமம் ஹோட்டலுக்கெல்லாம் போய் பாருங்கள், ஒரே கை தாங்க. ஏன்னா டைம் அவங்க நிறைய செய்யணும்லங்க. அதனால் ஒரே கையில் யூஸ் பண்ணி வடை தட்டுவாங்கங்க. உளுந்து வடை ரொம்ப நல்லதுங்க. எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. நான் என்ன பண்ணேன், எங்கெங்கே கேப் இருக்குதோ அங்கங்கே உளுந்து வடை ஒன்று தட்டி போடுங்க. நான் என்ன பண்ணேன், தட்டி போட்டுட்டு பிறகு நான் வீடியோ வந்து நான் கேமராவில் மைக் வச்சு வீடியோ எடுத்தேங்க. எண்ணெய் ஊற்றுற வரைக்கும் தான் வாய்ஸு வந்துக்குது. அதுக்கப்புறம் வாய்ஸே காணோம். வீடியோலாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு முடிச்சிட்ட பிறகு வீடியோ பார்க்க சொல்ல பார்த்தா பாதி வரைக்கும் தான் வாய்ஸ் கேட்டுக்குதுங்க. வடை தட்டு எண்ணெய் ஊற்றிட்ட பிறகு வாய்ஸே கேட்கல. மைக்கு அதான் சார்ஜ் கம்மியாயிட்டுக்குதுங்க. நான் இங்கே வாயிலே பேசியிருந்தா கரெக்டாக பேசியிருந்துருப்பேங்க வீடியோவில். எங்கள் பையன் மைக் வாங்கி கொடுத்தாரு, காது கேட்க மாட்டுது மைக்கில் பேசுங்கம்மான்னு. மைக்கில் பேசினா குரலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னா கர கரன்னு. சரி எங்களுக்கு வாட்டே படல, எனக்கு சாதா வாய்ஸ்லேயே நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. சரி மைக்கு யூஸ் பண்ணலான்னு யூஸ் பண்ணால் இதுமாரி ஆயிடுச்சுங்க. சரி வடைலாம் நல்லா பொண்ணு ரெண்டு பக்கம் திருப்பி நல்லா பொன்னிறமாக வந்துச்சு பாருங்கள். வடை வந்துச்சுன்னா வந்து எண்ணெய் கொதிக்கிறதுல கொஞ்சம் ஸ்லோவாகிடுங்க. அதை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் வடை வந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதில் கோல்டு நிறமாக மாறுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஈடு எடுத்துகிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தட்டி போட்டு வடை சுட்டுக்கலாம். மீதி வடை வந்து மாவு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரே டைம்லேயே ஃபுல் வடை செஞ்சிட்டோம்னா நான் வந்து செய்ய சொல்ல மதிய டைமுங்க, அதனால் சாப்பிட முடியாது சொல்லிவிட்டு மீடியமான வடை செஞ்சு சாப்பிட்டு மீதி மாவு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேங்க. மாவாக வச்சுட்டேங்க ஃப்ரிட்ஜில். வடை சுட்டு வச்சு நல்லா இருக்காதுங்க அப்படின்ட்டு. உளுந்து வடைலாம் எப்பவுமே சூடாக சாப்பிட்டா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் எங்கள் வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பார்த்து நான் எப்படி வடை செய்கிறேன்னு பார்த்து நீங்களும் அதே மெத்தடில் செய்யுங்க. எங்கள் வீட்டில் வந்து அடுத்தது வந்து வாழைப்பூ வடை செய்ய போகிறேங்க. அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. எங்கள் மரத்தில் வாழைப்பூ ரெண்டு மரம் கொலை தெளிக்குதுங்க. வாழைப்பூ அந்த பூ கிள்ளி வாழைப்பூ வடை செய்கிறேன். எங்கள் வீடியோ மறக்காமல் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வடை வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். எப்படி இருக்குதுன்னு, உப்பு மிளகாய் காரம்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. காரம்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா உளுந்து வந்து அரிசி போட்டு செஞ்சால் நல்லா இருக்குங்க. நான் வெறும் உளுந்து மட்டும் தாங்க போட்டு அரைச்சேன். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தி ஃபுட்டு நீங்கள் மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு எப்படி வந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க எங்கள் வீடியோ. இப்போ சின்ன மிஸ்டேக்குங்க, அதாங்க ஃபோனில் பேசுறதுனால மைக்கில் பேசுனா கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. இப்போ நான் வாயில் பேசினா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள் எங்களுக்கோசம்.